வணக்கம். CHANNEL24 TAMIL செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சிம்ஸ் மருத்துவமனை ஹெமிஃபேஷியல் ஸ்பாஸ் எனும் அரிய வகை நரம்பியல் நோய்க்கு வெற்றிகரமான அறுவை சிகிச்சை. ஹெமிஃபேஷியல் ஸ்பாம் HFS கண் சிமிட்டும் நோய் என்று குறிப்பிடப்படும் இது அரிய நரம்பியல் கோளாறு, அதாவது பலவீனமான நரம்பியல் நிலை. இது முகத்தின் ஒரு பக்கத்தில் தன்னிச்சையான தசை சுருக்கங்களை ஏற்படுத்துகிறது. இந்நிலையால் பாதிக்கப்படும் நோயாளியின் வாழ்க்கை தரத்தை கணிசமாக பாதிக்கிறது. ஆனால் இந்நிலைக்கு மைக்ரோவாஸ்குலர் டீகம்ப்ரெஷன் MVD எனும் அறுவை சிகிச்சையின் மூலம் உறுதியான தீர்வு கிடைக்கும் என்பதை பலரும் அறிந்திருக்கவில்லை. இந்த HFS குறித்து போதுமான விழிப்புணர்வின்மை இல்லை என்பதால் சிகிச்சை அளிப்பது தாமதமாகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அறுவை சிகிச்சையின் மூலம் திறம்பட குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அறிகுறிகளுடன் குணமாக முடியாமல் அவதிப்படுவதை பார்க்க முடிகிறது. சவுதி அரேபியா ரியாத்தில் வசித்து வந்த சிவில் என்ஜினியர் சஜித், இவருக்கு 40 வயதாகிறது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு முதன்முறையாக இந்த கண் சிமிட்டல் நோய் அறிகுறியாக கவனித்தார். எனினும் அது மன அழுத்தத்தால் நிகழ்ந்திருக்கலாம் என்று நினைத்து அந்த அறிகுறிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த அறிகுறியானது அவரது இடது கண்களிலிருந்து படிப்படியாக முழு முகத்திற்கும் பரவியது. இது மாறாமல் தொடர்ந்த நிலையில் அவரது முகத்தில் இழுப்பு அவரது வாழ்க்கையில் அசௌகரியத்தை அதிகரித்தது. இதனால் தொழில் விஷயங்களில் கவனம் செலுத்துவதில் அதிக சிக்கலை எதிர்கொண்டார். அதனை எதிர்கொள்ளும் விதமாக இந்நிலைக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று தனது முயற்சியை மீண்டும் தொடங்கினார். இந்த அறிகுறியை குணப்படுத்தும் வகையில் உள்நாட்டில் மட்டுமல்ல உலக அளவில் இருக்கும் சிகிச்சை முறைகளை குறித்த தகவல்களையும் ஆராய்ந்தார். மேலும் பல்நோக்கு மருத்துவமனைகளின் நிபுணர்களிடமும் இதுகுறித்து ஆலோசித்தார். ஆனால் பெரும்பாலான நிபுணர்கள் இந்த அறிகுறியை முழுமையாக குணப்படுத்தும் சிகிச்சை இல்லை என்றும் இந்த நிலையை ஏற்று வாழ வேண்டும் என்றும் பரிந்துரைத்தது. ஆனாலும் அவர் இறுதியாக சிம்ஸ் மருத்துவமனைக்கு வந்திருந்தார். நிபுணர்கள் இவரது அறிகுறிகளை முழுமையாக ஆலோசித்து உரிய பரிசோதனைக்கு பிறகு அவருக்கு ஹெமிஃபேஷியல் ஸ்பாம் HFS கண் சிமிட்டும் நோய் இருப்பதை கண்டறிந்தனர்.
That will be more important.
அவர் ஏற்கனவே சொன்னாரு, பட் உங்க இப்ப நீங்க புதுசா வந்திருக்கவங்களுக்காக அவர் மறுபடியும் ப்ளீஸ் டெல்.
வணக்கங்க. என் பேர் சஜித். நான் வந்து கேரளாலேருந்து. ஸோ ஃப்ளூவெண்டாக வராது, நான் எனக்கு தெரிய ட்ரை பண்ணுறேன். ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து போகிற டைமில் I thought இது வந்து ஸ்ட்ரோக்காக இருப்பேன்னா, அந்த டைமில் அடுத்த இருக்கிற ஹாஸ்பிட்டலில் நியூரோ சர்ஜன், நியூரோ கன்சல்டன்ட்னு போய் பார்த்தேன். ஸோ அந்த டைமில் இது என்ன வியாதி, what is a condition, பேர் அது எதுவும் புரியல ஐயா, அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியல. So what they told me at that point was நர்வ்ல எங்கேயாவது, ஃபேஷியல் நர்வ்ல எங்கேயாவது, நர்வ் கவரிங்ல எங்கேயாவது பிரேக்கேஜ் உண்டாயிடும், அதுக்கு தான் எலக்ட்ரிக்கல் இம்பேலன்ஸ் காரணம், இப்படி துடிச்சுட்டே இருப்பேன் சொன்னேன். ஒரு கரெக்டான ப்ரொசீஜர் எதுவும் சொல்லல, பட் it is a இப்படிதான் இப்போ இருப்பேன்னு சொன்னேன். ஸோ we அந்த டைம்ல we thought that okay, how to move forward, எப்படி இது நம்ம டயக்னோஸ் பண்ணோம், கரெக்டாக பேர் கூட தெரியாது. 2.5 years அப்புறம் தான் அகெயின் நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்தால்மாலஜிஸ்ட் போனேன், அதுக்கப்புறம் நியூராலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு பேர் இருக்குன்னு சொன்னேன். அந்த பேரும் கொஞ்சம் வித்தியாசமான பேர், பிளெஃபரோஸ்பாசம் தான் அந்த டைம்ல சொல்லியிருந்தேன். என்னோட கண்டிஷன் அதுல ரொம்ப different. For me it is a facial spasm. Blepharospasm யாரும் it's not matching any of that properties. So again after that 4, 4.5 இயர்ஸ்க்குள்ள the difficulties I faced, எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா, நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் எக்கச்சக்கமாக மீட்டிங் குறைய ஆட்களை டெய்லி மீட் பண்ணணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ இந்த டைம்ல எல்லாம் மீட் பண்ணும்போது எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவேன். We'll be arguing, we'll be in calm, we'll be in explaining things. எல்லா டைம்லையும் இது துடிச்சிட்டே இருப்பேன். ஸோ அது பிரச்சனை ஜாஸ்தி இல்லை. It is not affecting me as a person, not affecting them also as a person. ஆனால் at the end of the day இந்த ஃபுல் ஏரியா வந்து வலிக்கும். வலிக்கும்னா பெயின் இருக்காது, ஆனால் ஃபுல் மசில் எக்கச்சக்கமா எக்ஸசைஸ் பண்ணும்போது மசில் இருக்குது, அந்த மாதிரி வலிப்பு இந்த ஃபுல் ஏரியால இருக்கு. That is one. வீட்டில் எப்படின்னா, ஒய்ஃப் சொல்லியிருந்தேன், போன 6 வாரம் அவருக்கு வந்து என்னமோ ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து கிளியரா ரீட் பண்ண முடியுது. லாஸ்ட் 4, 4.5, 5 இயர்ஸ்ல ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் ரீட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு என்ன எமோஷன்ஸ் இருக்கு அவன் என்கிட்ட கேட்குவான். நானும் நினைச்சேன், I also thought ஏன் இந்த மாதிரி கேட்குறேன், are you happy, are you sad, அந்த மாதிரி கேட்குவான். கொஞ்சம் normal daily life, I'm normal person. So அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பேன். So even I also thought why she was asking these things. This is another challenge which my wife, kids, parents, friends also faced. The third challenge was துடிச்சிட்டே இருப்பேன். ஸோ ஃபோட்டோ எடுக்கணுமா, இல்லை பப்ளிக் கேதரிங், பப்ளிக் இல்லை ஃபோட்டோ எடுக்கணுமா, எல்லா டைம்லையும் ஒரு கண்ணு அடிச்சுட்டே இருப்பேன். So it will be either coming down or என்னோட சீக் வந்து இந்த மாதிரி இருப்பேன். ஸோ கரெக்டாக ஒரு ஃபோட்டோ இருக்கிறது ரொம்ப சேலஞ்சிங் ஆயிடுச்சு. ஐஸ் அப்ளை பண்ணணும். ஃபேஷியல் பாஸ்போர்ட் ஃபோட்டோக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஐஸ் அப்ளை பண்ணி பாஸ்போர்ட்டுக்கு போவேன். So this was another big challenge. Next one was how to cure it. அதுக்கு first medicines was taken, medicines எதுவும் எஃபெக்ட் இல்லை. செகண்ட் ஆப்ஷன் சொல்லி பாட்டாக்ஸ் ட்ரை பண்ணலாம். ஸோ பாட்டாக்ஸ் ஆல்சோ அதுக்கு ஒரு சர்டன் லிமிடேஷன்ஸ் இருக்கு. 4 months to 6 months தான் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் மறுபடியும் ரிப்பீட் பண்ணணும். ரிப்பீட் பண்ண ஒரு 3, 4, 5 times maybe it will not be effective anymore. So ஒரு வாட்டி பாட்டாக்ஸ் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணும்போது Botox is a painful procedure again. அதுக்கப்புறம் இந்த சைடெல்லாம் ட்ரூப் ஆச்சு. ஸோ இப்போ பியர்டெல்லாம் வச்சு, ஸோ இந்த பாட்டு சீக்கு எல்லாம் ட்ரூப் ஆயிடுச்சு, இந்த மாதிரி இருந்தேன். பட் பாட்டாக்ஸ் வந்து எனக்கு அது அத்தனை எஃபெக்டிவ் ஆகி தெரியல. So I was still spasm அந்த டைம்லயும் இருந்துச்சு. So the next option for me was again நான் மறுபடியும் டாக்டர்ஸை நான் அப்ரோச் பண்ண முயற்சி பண்ணேன். So they said the last option, அதை அவர் சஜஸ்ட் பண்ண மாட்டேன், it is destructive சர்ஜரின்னு சொன்னேன். டிஸ்ட்ரக்டிவ் சர்ஜரினா நர்வ் எந்த மசில்ஸை எஃபெக்ட் பண்ணும், அந்த மசிலோட கனெக்ஷன் அவர் டேர் பண்ணுமா. ஸோ டீட்டெயில் சொல்லல, but this is the overall way. அது கூட நான் almost I was accepting because ஃபேஷியல்ல mark பண்ணாலும் பிரச்சனை இல்லை, இந்த துடிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். So by the end of the evening அப்போ வரும்போது I don't, எனக்கு வந்து மறுபடியும் ஐஸு அல்ல இப்போ இந்த மாதிரி மசாஜ் பண்ணி இதெல்லாம் மதியாயிடுச்சு. So even that option we was thinking. அதுக்கு தான் before going for that option நான் நினச்சேன், why don't we come to Chennai, Sankara Nethralaya அந்த மாதிரி, we'll go to the main specialist and do one more checkup to confirm if this is the only option. So அந்த மாதிரி தான் we decided to come to Chennai. ஃபர்ஸ்ட்டாக சங்கர் நேத்ராலயா போனேன். So they told specifically to refer to SIMS. So they suggested me, our suggest பண்ண இந்த மாதிரி ஒரு MRI scan எடுங்க. So after the getting the scan, அவர் வந்து நியூரோ கன்சல்டன்ட் போய் பார்க்க சொன்னார். ஸோ நியூரோ சர்ஜன் பார்க்க சொன்னார். They referred me to SIMS. The luck part is, அதுன்னு ஒரு லக் இருக்கு, நம்ம நிமித்தம் சொல்லுவாங்கல்ல. நான் வந்து சொன்னேன், ஓகே, நியூரோ ஏ டவுன்லயும் நியூரோ சர்ஜன்ஸ் இருக்கு, அப்ப அங்க போய் பார்க்கலாம்னு சொல்லி we were about to leave Chennai that day. So by some insistence, என்னோட வைஃப் சொன்னா, "No, we'll see, come and see here. We'll see here and then we'll make the, even if it's one day late, we'll go later." அந்த மாதிரி சொல்லி we came here and met Dr. Vishwaraj at that point. So he explained to us நம்ம facial எதுவும் தேவையில்லை. So it's I'm not saying it's a relatively simple procedure, but he told me there are certain risks இருக்கு, certain drawbacks இருக்கு, but it's a common procedure done over there. So we were much relieved at the time there when he told us it is not blepharospasm.